வணக்கம் நட்புகளே. நான் ஈரக்குலையெல்லாம் அப்படியே கொதிச்சு போய் உட்காந்துருக்கேன். இந்த வீடியோனால் எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கும் சூர்யாவுக்கும் பரவாயில்லன்னு சொல்லி துணிஞ்சு தான் நான் பேசுகிறேன். இல்லை நான் கேட்குறேன், என் குடும்பங்கிறத நான் பார்க்குறது இதில் என்ன தப்பு இருக்குது? குடும்ப பாசம் இல்லைன்னா அந்த குடும்பம் கொலநாசம். அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஒன்றுமே இல்லை. இதே நேற்று காலையில் நான் வீடியோ போடும்போது சுமி வந்து செருப்பு படம் போட்டுச்சுங்க வாட்ஸ்அப்பில். எனக்கு அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி உங்கள் முன்னாலெல்லாம் நான் வீடியோவில் பேசினேன். சுமியவும் வந்து நீ பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லி நான் சொல்லி வீடியோ போட்டேன். அதே சுமி நேற்று வந்து ஒரு வீடியோ அனுப்பியிருந்துச்சு. சுமி உதயகுமார்னு சொல்லி எவனோ ஒருத்தன் ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி கமாண்டு போட்டிருப்பேன் போல். அதுக்கு அது பதில் இது போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி கீழே என்ன போட்டிருக்கு, எனக்கு வந்து உங்களை விட்டால் வேறு யாரையும் தெரியாது சிக்கு பாய், இது யாரோ வந்து என் பேரை வச்சு சுமி உதயகுமார்னு போட்டு ஒரு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, நீங்கள் என்னான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. இதில் வந்து என்ன குத்தம் இருக்குது? உடனே நான் வந்து என் குடும்ப பாசத்தில் நான் சாயங்கால லைவ்லேருந்தே உங்களுக்கு தெரியும், என்ன தான் வந்து கட்டின பொண்டாட்டி மேலே ஏதோ அவதூறுகள் பரப்புனாலும் தவறுகள் இருந்தாலும் புருஷனாக வந்து நான் வந்து குடும்பத் தலைவனாக மன்னிச்சு போகிறது தான் முறை. இவ்வளோத்துக்கும் இவளுக்கு நான் என்ன இவளுக்கு விஷயத்தில் நான் குறை வச்சுருக்கேன்? எல்லாருமே நியூ இயருக்கு எப்படி இருப்பாங்க? ஒரு குடும்பம்னா ஒரு குடும்பத் தலைவனாக எங்கே தான் வந்து கூத்தியா வீட்டில் இருந்தாலும் சரி, வப்பாட்டி வீட்டில் இருந்தாலும் சரி, பிள்ளைய பேரன் பொண்டாட்டி இவங்களையெல்லாம் பார்க்கணும். வருஷப்பிறப்பு அதுவும் அவங்களுக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்லணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது வந்து நல்லது பொழுது வாங்கி கொடுத்து பார்த்துக்கிறணும்னு சொல்லி எல்லோரும் இருப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், இவ சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு இவ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் இவ என்னைய வச்சு ஆட்டி வச்சு கூத்து பார்க்குறதுக்கெல்லாம் குரங்கா ஆட்டுறா என்னைய. அதுக்கும் சரி சரின்னு சொல்லி சம்மதப்பட்டுக்கிட்டு தான் நான் போகிறேன். வேளாங்கண்ணிக்கு போகிறேன், திருநள்ளாறு போகிறேன், நாகூர் தர்காவுக்கு போகிறேன். 1ஆம் தேதி நியூ இயர் அதுவுமா இவங்க கூட தான் இருக்கிறேன். நைட்டு 12 மணிக்கு கேக்கு வெட்டுறேன். எல்லா வகையிலையும் இவளுக்கு ஏதாவது ஒரு குறை வச்சேன். உன்னைய மாத்திரம் எங்கே போனாலும் கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போனால் காரு, ஏதாவது ஊருக்கு போனால் காரு, பிள்ளைகளை கூப்பிட்டு வரணும்னா காரு. உன் பிள்ளை மேலே நீ எப்படி பாசம் வச்சுருக்க? எப்போனாலும் லீவ் விட்டால் கரெக்டாக வந்து அந்த ஒரு வாரம் 10 நாள்னாலும் கூடவே வச்சு அவங்களுக்கு நல்லது பொழுது வாங்கி கொடுத்து பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, ஸ்வீட்டு எல்லாம் வாங்கி கொடுக்குற, கேம் விளாட கொடுக்குற. நைட்டு 3:30 மணி 4 மணி வரைக்கும் விளாட்றாங்க, அப்புறம் தூங்குறாங்க, காலையில் 11 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. உன் விஷயத்தில் நான் ஏதாவது தலையிடுறேன்னா? உன் பிள்ளைகளை பார்க்கணும்னு உனக்கு தோணுதில்ல, அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். என் பிள்ளைகளை பார்க்கணும், என் பேரனை பார்க்கணும், அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாடணும், அவங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கணுங்கிறது என் மேலே தப்பா? நான் அதை நினைக்கிறது என்ன குற்றமா? எல்லாத்துலேயுமே வந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி நல்லவ கிடையாது, அவள் யோக்கியமா, அவளுக்காக நீ இப்படி போய் வரைஞ்சி கட்டுற, அவள் மேலே என்ன நீ திடீர் பாசம்? உன் மேலே என்ன பாசம் வச்சுருக்கேன்? உனக்கு எதாவது குறை வைக்கிறேன்னா? இல்லை இல்லை, உனக்கு தேவையானதை பூரா செய்கிறேன்ல. சாப்பாடு விஷயத்துலேருந்து நகை நட்டுலேருந்து வீடுலேருந்து எல்லாம் செஞ்சு தரேன், எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் என் உழைப்பை பூரா உனக்கு தான் கொட்டி தீக்கிறேன். ஆனாலும் உனக்கே எதுலேயுமே திருப்தியே அடைய மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு நேற்று நைட்டெல்லாம் உண்மையிலே சொல்கிறேங்க, மனசு வெக்ஸாகி நான் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டேன்.
இவ பேசின பேச்சு என்ன தெரியுமா? அதாவது உன் உடம்பே மாத்திரையில் தான் ஓடுது. சுகருக்கு ஒரு மாத்திரை, பிபிக்கு ஒரு மாத்திரை, டிபிக்கு ஒரு மாத்திரை, கை கால் வலிக்கு மாத்திரை, சளி பிடிச்சா மாத்திரை, மருந்து அரைச்சி இடித்து சாப்பிட்ற, இருமலுக்கு இஞ்சி சுக்கு எல்லாத்தையும் தட்டி போட்டு குடிக்கிற, இப்படி உன் உடம்பே வந்து இயற்கையாக ஓடலை, செயற்கையாக மாத்திரையினால் ஓடுது. நீ ஒரு வயசானவன், உன் கூட அப்படின்னு சொல்லி இப்படிலாம் பேசுகிறியே. நான் ஒன்று கேட்குறேன், நான் வயசானவன் தானே, எனக்கு உடம்பு பூரா வியாதி இருக்குதானே, அப்புறம் புடுங்கிறதுக்காக என்னை வந்து கூட வச்சுருக்க? நான் கேட்குறேன், இல்லை புடுங்கிறதுக்காக வச்சுருக்க, பணத்துக்காக இருக்கியா? அப்போ நீ உண்மையான பாசம் வச்சுருக்கிறவ இப்படி பேசுவாளா? வாயிலிருந்து இந்த வார்த்தைகள்லாம் வரலாமா? ஒருத்தன் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் சுகருங்கிறது வந்து நானாவா எனக்குள்ளே நான் சுகரை கொண்டு வந்துக்கிட்டேன், சீனியாக அள்ளி அரை கிலோ ஒரு கிலோ சீனியை தின்னு என் உடம்புல சுகரே வா வான்னு கூப்பிட்டு எனக்கு சுகர் வந்துச்சா? என் பரம்பரை ஜீனு, எங்கள் அப்பாவுக்கு சுகர், எங்கள் அம்மாவுக்கு சுகர், எனக்கு வந்துருச்சு. இதில் என்ன பண்ண முடியும்? எல்லாம் தெரிஞ்சு தானே நீ வந்த. இப்போ வந்துட்டு ஒரு பிரச்சனைனா ஒருத்தனுடைய வீக் பாயிண்டை வந்து பெருசாக சொல்லக்கூடாது. முடியலை அப்படின்னு சொன்னால் எனக்கு முடியலை அப்படின்னா உனக்கு முடியிறவன் நல்ல இளைஞனாக பார்த்து நல்ல யூத்தாக பார்த்து உன் பூத்தை போய் காட்டு, உன்னை யார் வேணான்னு சொன்னால் எதுக்கு என்னைய வந்து பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க? அப்போ பணத்துக்காக தானே. ஒன்று நான் சொல்கிறது, என் குடும்பத்துக்கு நான் நேரத்தை ஒதுக்குவேன், என் சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. என் மனைவியை நானே திட்டுவேன், நானே அவங்கள வந்து புகழ்வேன், நானே விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த பாசத்துக்கு நான் ஏங்குவேன். என் பேரனை பார்க்கணும், என் மகனை பார்க்கணும்னு சொல்லி இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. அவங்களா தனியாக போயிருக்காங்க. எனக்கு இங்கே வதக்க வதக்குன்னு இருக்குமா இருக்காதா? ஏற்கனவே ஒரு தடவை அவன் நான் இருக்கும்போதே வந்து கீழே போய் வாட்டர் பாட்டில் வாங்க போன இடத்துல 2 பையில அடிச்சு விட்டாங்க. அந்த பிரச்சனை பாண்டிச்சேரியில் நடந்துச்சுல. அதுலேருந்தே நான் ஒவ்வொரு தடவையும் அவங்க பாண்டிச்சேரிக்கு போகும்போதும் எப்படா திரும்பி வருவாங்க, இந்த தடவை கூட நான் கூட போகணும், அவங்கள கூட்டிகிட்டு காரில் போகணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணேன். இந்த சுமி என்னை கேட்காமே அவன் கூட்டிகிட்டு காலையிலே கிளம்பி போயிட்டாங்க. அது ஒரு முட்டாள். நான் என்ன சொல்கிறேன், எனக்கு அந்த பாசம் இருக்கும்ல, நான் எங்கே போகணும் எங்கே வரணுங்கிறது நீ வந்து சொல்லக்கூடாது. இழப்புகள் இந்த யூடியூப்பில் வந்ததுலேருந்து எனக்கு தான் ஜாஸ்தி, உனக்கு கிடையாது. உனக்கு உன் குடும்பம் சேஃப்டியாக தான் இருக்குது. ஏன் உன் புருஷனை விட்டுட்டு வந்தேன்னா, உன் புருஷன் உன்னை வச்சு தொழில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன், தொழில் பண்ணினேன், அதனால் உன் புருஷனை பிடிக்காம நீ வந்துட்ட. அதே மாதிரி என்னையும் வந்துக்கிட்டு சுமி அப்படி போயிருக்கா இப்படி போயிருக்கா, நீ ஏன் அவங்கள போய் பார்க்குற வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறதுல உனக்கு வந்து ரைட்ஸே கிடையாது. ரெண்டாவது, இழப்புகள் யாருக்கு? உனக்கு ஏதாவது ஒரு இழப்பு இருக்கா? இல்லை இல்லை. நீயும் உங்கள் ஆத்தாக்காரியும் சேர்ந்து மண்ணள்ளி தூவி தூத்துனதில் அங்கே ஒன்று போயிருச்சு, என் மருமக அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு மண்ணை வாரி தூத்துனீங்க, திலீபா கோகுலை எங்கள் அம்மா திட்டுச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மாவும் ஹார்ட் அட்டாக்கில் போயிருச்சு. ஆக 2 உயிர் இந்த யூடியூப்பில் வந்து 2 உயிர் போயிருக்கு. இப்போவுமே இந்த பாண்டிச்சேரிக்கு இவங்க நம்ம என் மையன் அச்சுவும் சுமியும் எதுக்காக போயிட்டு போயிட்டு வர்றாங்க? எதனால் இந்த கேஸு எல்லாம் யார் கூட இருக்கிறதுனால, உன் கூட இருக்கிறதுனால என்னையும் எதிரியாக பாவிச்சு உன்னால் நான், என்னால் நீ, ரெண்டு பேரும் கெட்டோம்னு என் குடும்பம் தான் இப்போ 2-3 உயிர் இதோட இழப்பாகி போச்சு. 2 உயிர் இழப்பு, எங்கள் அம்மா உயிர் இழப்பு, என் மருமக உயிர் இழப்பு. இப்போ இந்த போக்சோ கேஸில் என் மையன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எத்தனை லட்சங்கள் செலவு. என்ன தான் நீ வந்து நானும் தான் நான் விட்டு கொடுத்தேன், 3 மாதமாக என் சம்பளத்தை விட்டு கொடுத்தேன்னா, சம்பளத்தை விட்டு கொடுத்தா யார் சம்பாரிச்சா? என் காசை சம்பாரித்தேன், என் பிள்ளைகளுக்கு நான் செலவு பண்ணாமல் அப்புறம் அதை விட எனக்கு என்ன பிடுங்குற வேலையா நான் கேட்குறேன். என் பிள்ளைங்க என் குடும்பம் நல்லா இருந்தது போக தான் அடுத்து உன்னைய பார்ப்பேன், உனக்கு எல்லாம் செய்வேன். ஆனால் இங்கே தலைகீழாக இருக்குது. ஒரு வருஷ பிறப்பு அதுமா கூட நீ கூப்பிட்டோன்னே வந்து உன் கூட தானே அப்படியே பின்னாலேயே நாய் மாதிரி வாழை சுருட்டிக்கிட்டு வந்தேன். அப்போ உனக்கு வந்து என்னைய வச்சு நீ வந்து நான் எவ்வளவு தான் உனக்கு இறங்கி போனாலும் என்னைய வச்சு நீ நல்லா கேம் ஆடுற. ஏதாவது ஒன்றுனா போதும், உடனே சுமி அப்படி சுமி இப்படி, அவள் எப்படியோ இருந்துட்டு போகட்டும், உனக்கு எங்கே வலிக்குது? ஏதோ நான் வந்து சொல்கிறது இப்போ காலைல கூட இப்போ சண்டை, ஒரு வார்த்தை சரி ஒரு விஷயம் நேற்று முடிஞ்சு போச்சுன்னா அதோடு விட்டுறணும். ஒருத்தனை போட்டு விடிய விடிய உட்காந்து பாடாக படுத்தக்கூடாது. தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு என்னையை போட்டு நொய்யி நொய்யி நொய்யிங்கக்கூடாது. எனக்கு எதுக்கு இது தேவையா? அதாவது வப்பாட்டி கூத்தியானா என்ன? ஒருத்தனுக்கு வந்து தனக்கு கிடைக்காததை ஒரு இடத்துல கிடைக்கிது, அவன் வந்து ஒரு மன நிம்மதிக்காக ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா உன்னை அதுக்காக தான் நான் வச்சிருக்கேனே தவிர, நீ உட்காந்துக்கிட்டு என்னையை போட்டு என் காசையும் வாங்கிக்கிருவியான், என்னையவும் போட்டு சுரண்டுவியான், என்னைய உடல் உழைப்பையும் வாங்கிக்கிருவ, என்னால் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிருவ, அனுபவிச்சுவிட்டு கடைசியில் வந்துக்கிட்டு என்னையவே வந்து நிம்மதி இல்லாமல் சிகரெட்டு குடிக்க வச்சு தண்ணி அடிக்க வச்சு என்னைய வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஹார்ட் அட்டாக்கில் சாகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவேன். இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா நான் கேட்குறேன். நான் இவ்வளோத்துக்கும் இவளை வந்து பெருமைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களே நல்லா பார்க்குறீங்க. இப்போ தான் ஒரு வாரம் இந்த திருநள்ளாறு வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் சொல்கிறேன். என் தங்கச்சிங்கெல்லாம் கோச்சுக்கிறாதீங்க. ஒரு சில பேர் சொல்லுவீங்க என்னண்ணே இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லி. நான் வந்து அவங்களுக்கு சொல்கிறேன். நான் இவங்க உண்மையிலே வந்து நான் ரொம்ப மனசு உடஞ்சுதாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். ஓப்பனாகவே சொல்கிறேன். இவளை வந்து எவ்வளவு தான் நான் வந்து நல்ல பேர் கொண்டு வரணும்னு நினச்சா கூட இவளாக இவ பேரை கெடுத்துக்கிறாமா. ஒரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இதுதான். இவளை சிக்கா சூர்யா பெஸ்ட்டு பேர் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றதுக்கு தானே நான் இவளை வந்து ஒரு வாரமாக ஒழுங்காக தானே இருந்தா. இவளுக்காக எவ்வளவு தான் நான் விட்டு கொடுக்குறது? சரி நான் இங்கிட்டு வந்தேன்னா அப்போ அவங்க போக மாட்டாங்களா? அவங்க அதுக்காக வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பாங்களா? இப்போ நான் போய் இவ கூட சேர்ந்து நாகூருக்கு அங்கே இங்கேன்னு சுற்றுறேன், அதை வீடியோவாக எடுத்து போடுறா. அதை பார்க்கும்போது என் வீட்டில் என் பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த ஆசை வராதா? என்னடா நம்ம அப்பா நம்ம கூட நாகூருக்கு வராமல், நம்ம கூட நியூ இயரை கொண்டாடாமல் இப்படி போய் வந்து இவ கூட உட்காந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாரு, சரி நம்ம அம்மா வருத்தப்படுவாங்க வாமா அப்படின்னு சொல்லி என் மகன் தான் கொடைக்கானலுக்கு கூப்பிட்டு போயிருக்கேன். ஒரு 2 நாளாவது அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும்னு போயிருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இது அதுக்காக என்கிட்ட எதுவும் பணம் கேட்டாங்களா? யூடியூப்பில் உங்கள் காசை கொடுங்க, இல்லை இதே வந்து நியாயமாக சொல்லுங்கள். சுமிக்கு வந்து 50% ஏற்கனவே கேட்டாங்கல்ல, 50% பாதிக்கு பாதியாவது எனக்கு கொடுங்கங்க. எனக்கு கழுத்தில் போடுறதுக்கு ஒரு செயின் கூட இல்லை, அடகுல கிடந்தது கூட என்னால் திருப்ப முடியல. அவன் தான் அப்படி ஏமாற்றிட்டு போயிட்டேன். நீங்களாவது எனக்கு வந்து அதை வந்து வேறு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்றதுக்கு கூட இப்போ வரைக்கும் நான் ஏதாவது செஞ்சேன்னா எல்லாமே வந்து உன் பொட்டியை இதில் தான் நான் தள்ளுறேன் இந்த குணா குகைக்குள்ளே. அப்புறம் என்ன உனக்கு வந்துக்கிட்டு இன்னமும் வந்துக்கிட்டு அந்த இது அரிப்பு அடங்க மாட்டேங்குது. சம்பாதிக்கிறதும் வேணுங்கிற, நானும் வேணுங்கிற, என்னுடைய உழைப்பும் வேணுங்கிற, நான் எங்கேயும் போனால் ஏன் போனேங்கிற, எதுக்கு? அப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாம் சம்பாரித்து கொடுக்குறேன், பணத்தையும் வாங்கிக்கிறீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னைய ஏன் இப்படி வந்து சுதந்திரம் இல்லாமல் என்னைய போட்டு ஏன் போட்டு இருக்கிறீங்க? எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இல்லையா? நான் என் பொண்டாட்டியை பற்றி பெருமையாக பேசினா உனக்கே இடிக்குது. அதுக்காக அப்படியே எப்போ பார்த்தாலும் அவளை எதிரியாகவே இது பண்ணி மொத்தத்துக்கு அவளை வந்து நான் சேராமல் எல்லாமே உனக்கே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? நான் சொல்லவா, என் குடும்பம் எனக்கு முக்கியம். அதை நீ என்ன தான் தடுத்தாலும் என்னால் வந்து அதை வந்து ஏற்றுக்கிற முடியாது. நீ சொல்கிற கருத்துக்களை என் குடும்பத்துக்கு என்ன வந்து அவங்க என்ன பண்ணாலும் நான் ஒரு புருஷனாகவும் என் குடும்பத்துக்கு ஒரு தலைவனாகவும் நான் என் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். பாசம் வரும்போது பாசம் காட்டுவேன், அழுக வரும்போது அழுவேன். என் குடும்பத்து மேலே வந்து எனக்கு வந்து அன்பு இருந்தால் அதை வெளிக்காட்டுவேன் வீடியோவில், லைவில். இது என்னுடைய இயற்கை. நான் இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நீ என்னை கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. உனக்கு இதில் என்ன இருக்குது சம்மந்தம்? என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சு நீ வந்து என்னை வந்து எப்படி சொல்கிற, அடிமையாக வச்சிருக்கணும்னு நீ நினைக்கிறியா? நான் யாரையும் அப்படி நினச்சதே கிடையாது. உன்னை இவ்வளவு நாளாக நீ இருக்கியே, உன்னை என்னையாவது நான் அடிமைத்தனம் படுத்திருக்கேனா? நீ இதை பார் அதை பார் அப்படின்னு சொல்லி ஏதாவது உன்னை நான் வந்து வேலையை பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், கக்கூஸ் கழுவணும், பாத்திரம் கழுவணும்னு சொல்லியிருக்கேனா? அதுக்கு கூட ஆள் போட்டிருக்க, போட்டு மாதம் சம்பளம் கொடுக்குற. உன்னை ஏதாவது சொல்கிறேன்னா, ஏன் உன்னால் என்ன பண்ணுற? நீ காலையிலேருந்து ஒரு வீடியோ போடுற, நைட்டு உட்காந்து லைவ் உருப்படியாக போடுறதில்ல, வேறு வீட்டில் என்னத்தை நீ பிடுங்கி தள்ளுற, வேலையை பாருன்னு சொல்லி உன்னை வந்து வேலை வாங்குறேன்னா, சரி நீ முடியலைங்கிற, சரின்னு சொல்லி உனக்காக வேலைக்கு ஆளை போட்டுக்கிறேங்கிற, போட்டுக்கங்கிறேன். அதே மாதிரி எங்கேயாவது போகிறதுக்கு முன்னால் பஸ்ஸில் போவோம், இப்போ காரு, பகுமானத்துக்கு பகுமானம், ஏசிக்கு ஏசி, எல்லாமே ஓசி, எல்லாம் இருந்தும் எதுக்காக இருக்கிறோம்? ஒருத்தவங்க ஒருத்தவங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டு சரி ரைட்டு, அவருக்கு தேவை என்ன, நீயா அனுசரித்து போகணும். இதை வந்து உன்னைய வந்து அனுசரிக்க நான் வந்து இது பண்ணலை, நீயா போகணும் வாழ்க்கையில். சரி ரைட்டு, அவர் வந்து அவர் குடும்பம்னு ஒன்று இருக்குது, அவர் அப்பப்போ போய் பார்த்துக்கிறட்டும். அவருக்குன்னு இருக்கிறது அவங்க தானே, வேறு யார் இருக்கா? அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, கூட பிறந்தவங்க அண்ணன் தங்கச்சி கிடையாது, யாருமே இல்லாத ஒரு ஒத்த மரம் நான், ஒரு தனி மரம், நான் ஒரு அனாதை மாதிரி தான். அப்படி இருந்து இப்போ வந்து என் பிள்ளைகளை பார்க்குறதுக்கு பேரனை பார்க்குறதுக்கு நான் போகிறேன் அப்படின்னா, என் பொண்டாட்டியை பார்க்க போனால் தான் இப்போ என்ன இப்போ தப்பு? எங்கே போனாலும் சுற்றி முற்றி இங்கே தானே வர்றேன், உன் கூட தானே இருக்கேன், அப்புறம் ஏன் உனக்கு அந்த அறிவு வர மாட்டேங்குது? ஒரு நாள் முழுசாக நான் என் வீடு தங்கியிருக்கேனா? இதே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. சுமி செருப்பு படத்தை போட்டதுக்கு மாத்திரம் இவ இவ்வளோ தூரம் நான் நேற்று கொந்தளிச்சேன்ல, என்னுடைய விஷயங்களை நான் பூரா சொன்னேன்ல, ஏன் சுமி இப்படி போட்டேன்னு, இவ என்னைய செருப்பாலேயே அடித்தா.
இன்றைக்கி சொல்கிறேன், நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். அந்த ஒரு வாரம் போய் நான் எங்கள் வீட்டில் இருந்தேன் தெரியுமா, சுமி கூட என் வீட்டில். அதுக்கு காரணம் என்ன? அவள் விளக்கமாறு கட்டையெல்லாம் பின்னால் திருப்பி வச்சுலாம் அடிக்கலை. செருப்பு எடுத்து நான் படுத்திருந்தவனை வந்து ஃபேண்டா கலர் செருப்பு, அந்த செருப்பு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் படுத்திருந்தவனை அடித்தான். சும்மா படுத்திருந்தவனை. சண்டை போட்டது எதுக்கு? அந்த டீச்சர்கிட்ட ஸ்கூலு இவங்கள்ட்ட ஹாஸ்டலில், சிஎஸ்ஐ ஹாஸ்டலில் இப்போ அந்த டீச்சர்கிட்ட வந்து இந்த பேசினான். முக்கால் மணி நேரம் போட்டு போதையை போட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்கிறா. நான் தான் ஃபோனை பிடுங்கி கட் பண்ணேன். அப்போ சண்டை வந்துடுச்சு. நான் ஃபோனை கட் பண்ணிட்டு போய் படுத்துட்டேன். நான் வம்புழுக்கவே இல்லை. படுத்தவனை செவத்தில் போய் நான் படுத்தவனை முதல் சண்டை ஆரம்பித்ததே எதனாலன்னா செருப்பு எடுத்துகிட்டு வந்து என்னை அடித்ததுனால தான். என்னை அடித்தவொன்னே நான் டென்ஷன் ஆகி எந்திரிச்சு அப்படியே வந்து இவ கூட திருப்பி நான் சண்டை போட்டு மல்லு கட்டினேன். மல்லு கட்டும் போது என்ன பண்ணா, நான் போதையில் இருக்கும்போது என்னை என்ன பண்ணா பிடிச்சி இழுத்துட்டு போய் டம்முன்னு செவத்தில் போய் முட்டி மண்டை வீங்குச்சு. அன்றைக்கி நடந்த சம்பவம் இதுதான். நான் அதை தான் நான் சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டே இருந்தேன். அதை வச்சு சில பேர் ட்விஸ்ட் பண்ணி விட்டு ட்ரிகர் பண்ணி அவள் மூத்திரத்தள்ளி ஊற்றிட்டா, அவள் வந்து அதை பண்ணிட்டா, மூத்திரத்தை மோண்டு விட்டுட்டா வாயில், இப்படிலாம் சொல்லி பேசி என்னை வெறுப்பேற்றுனாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையிலே அவள் வந்து என்னை வந்து செருப்படுத்த அடித்தான். அதனால தான் நான் அன்றைக்கி சண்டை போட்டுட்டு ஒரு வாரம் போய் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறமும் சமாதானமாக போய் ஆளுகளை வச்சு தூது விட்டு காம்ப்ரமைஸ் ஆகி கான்காலில் வந்து என்னென்னமோ பண்ணி சமாதானமாக போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டேன். இப்போ வரைக்கும் ஒழுங்காக இருக்கா. ஆனால் சில நேரம் இந்த இப்படி இருந்தால் ஆரம்பிச்சிட்டா. நேற்று நைட்டிலேருந்து பிரச்சனை. காரணம், நீ எப்படி சுமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், அவள் உன்னை அப்படி பண்ணா இப்படி பண்ணா, அவள் அங்கே காட்டினா இங்கே காட்டினா அவுத்து காட்டினா, நீ எதையும் காட்டாமல் இருந்தவளை வாழ்க்கையில் நீ என்னமோ எல்லாமே சரியாக அப்படியே ஒரே மாதிரி இருந்து வந்தவளை, இல்லை உத்தமியா பத்தினியா? நீயும் எல்லா வேலைத்தனமும் பண்ணிட்டு தானே வந்த. நீயும் அஸ்கி வாய்ஸில் பேசினவ தானே, நீயும் திருச்செந்தூரில் போய் ஆடியோ கொடுத்தவ தானே, நீயும் சத்யா கிட்ட பேசி 1 லட்சம் பேரம் பேசினவ தானே, நீயும் எவனோ ஒருத்தன்ட்ட துபாய்க்காரங்கிட்ட நீயும் பேசினவ தானே. எல்லாமே எங்கே பாரு, வாழ்க்கையில் தவறு செய்யாதவங்க யாரும் கிடையாது. தவறு செய்வாங்க, அவங்க திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு. உதயகுமாருங்கிற பேரை சுமி எதுக்கு இழுத்துச்சு? நான் வந்து அப்படியாவது திருந்த மாட்டேனா? எப்போ பார்த்தாலும் இவகிட்டே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு மாதிரி கொண்டுட்டு போய் யாராவது ஐடியா கொடுத்துருப்பாங்க. நீ சுமி நீ இப்படி பண்ணு, சிக்கா தன்னால் வருவார், நீ சிக்கா சிக்கான்னு கிடக்காத, நீ வேறு யாரையாவது இந்த மாதிரி நான் லவ் பண்ணுறேன், நான் எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும் நான் அப்படின்னு சொல்லி சும்மாவாவது ஒரு டூயட் பாட்டை போடு, சும்மாவாவது அவரை வெறுப்பேற்று மூடு சாங்கு போடு அப்படின்னு சொல்லி யாரோ ஏற்றி விட்டுருக்காங்க. அதை கேட்டுக்கிட்டு சுமி வேறு பிளானில் போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கே தவிர, சுமி கண்டிப்பான முறையில் எனக்கு மரியாதையை வந்து என்றைக்குமே இறக்காது. என்னை என்றைக்குமே ஒரு வார்த்தை தரம் தாழ்த்தி பேசாது. ஒரே மாதிரி தான் எப்பயும் இருக்கும். ஏதோ என்னால் அவங்களுக்கு ஏதோ கிடைக்கல, அந்த ஏக்கத்துலேயும் தவிப்புலையும் அவங்க இருக்காங்க. அதுக்காக வந்து நீ சொல்கிற மாதிரி நேற்று சொல்கிற ஒரு வார்த்தை, ஏன் இதே வந்து இப்போ சூர்யா சொல்கிறான் நேற்று, ஏன் சுமி இருந்தால் தான் நீ அங்கே வீட்டுக்கு போவியோ வருவியோ, இல்லாட்டினா நேற்று உன் பேரன் உன் மையன் இருந்திருக்கான் இல்லை, சின்னவனும் இப்போ இவளும் தானே ஊருக்கு போயிருக்காங்க, அப்போ நேற்று போய் நீ பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், நேற்று என்ன நடந்துச்சு, காலையில் வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீ தான் சொன்ன எங்கள் அம்மா வீட்டை போய் க்ளீன் பண்ணுவோம், க்ளீன் பண்ணி இந்த போட்டாக்கள்லாம் இருக்குது கொண்டு போய் அங்கே மாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நீ சொன்ன. அதே மாதிரி வந்த வீடை க்ளீன் பண்ண வேலை முடிகிறதுக்கே 2 மணி 2:30 ஆயிடுச்சு. நம்மளுக்கு டயர்டாக இருந்துச்சு, வீட்டில் போய் தூங்கி எழுந்திரிச்சு சாயங்காலம் லைவுக்கு வந்தேன். இதில் எப்படி போய் என் பேரனை போய் பார்க்குறதுக்கு டயம் இருக்கும்? அப்போ இவன் என்ன சொல்கிறா, இப்போ சுமி இருந்தால் உன் பேரனை பார்க்க போகிற சாக்கில் அங்கே போய் சுமியை போய் தடவிட்டு அவளை வந்து அதை பிடிச்சி அமுக்கி இதை பிடிச்சி அமுக்கிட்டு கஜால் குஜால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ வர்ற உன் பேரன் சாக்கை வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குறாளே, இவளையெல்லாம் எந்த இதை கொண்டு அடிக்கலாம்? இல்லை நான் கேட்குறேன், அப்படியே நான் பண்ணினாலுமே நீ யார்? அதை கேட்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? என் பொண்டாட்டியை நான் தொடுவேன், தடவுவேன், பிசைவேன், புளியுவேன், கில்மா கூட பண்ணுவேன், கில்பான்ஸ் பண்ணுவேன். உனக்கு எங்கே வலிக்குது, உனக்கு எங்கே எரியுது? இப்போ வந்து காலைல உட்காந்துக்கிட்டு அப்படி போகணும்னா நீ போ, எனக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு போ, என் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ, இங்கே வா. உனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறதுக்கு நீ யார்? எதுக்கு உனக்கு நான் கையெழுத்து போட்டு தரணும்? நீ என்ன எனக்கு என்ன அப்ரூவ்டு மனைவியா? இன்னும் உனக்கு நான் கருகமணி கூட நான் போடலை. கருகமணி போட்டால் கூட சரி ஏதோ சொல்லலாம், அப்படி இன்னும் நீ முழுசாக டைவர்ஸ் கொடுக்கல, அப்படி இருந்து உனக்கு நான் கருகமணி ஆர்டர் பண்ணி நான் ரெடி பண்ணி தர்றேன்னு சொல்லியும் சொல்லியிருக்கேன். இவ்வளவு செய்கிறவனை பார்த்து எதுக்கு நீ தேவையில்லாமல் எழுதி கொடுத்துட்டு போ, உன் பொண்டாட்டி எப்படி நீ அதை பண்ண போகிற இதை பண்ண போகிற உன் பேரனை பார்க்க போகிற சாக்கலை அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கேட்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸு? நான் போகாதவனை நீ போகிறதுக்கு தூண்டி விடுறியா? நான் போனாதான் என்ன தப்புன்னு கேட்டால் உன்னால் என்ன பண்ண முடியும்? ஏன் கட்டின பொண்டாட்டியே இது ஊர் உலகத்துட்டே சொல்லுவேன், ஆமாம் நான் போய் ஏதாவது செய்வேன்னு சொன்னால் கூட உன்னால் என்ன பண்ண முடியும்? அவர் பொண்டாட்டி அவர் போய் தடவுறாரு, நோண்டுறாரு, சீண்டுறாரு, உனக்கு எங்கம்மா வலிக்குதுன்னு சொல்லி உன்னையே தான் எல்லாரும் கேட்பாங்க. அப்போ உன் தரத்தை நீ அந்த இடத்துல நீ குறைச்சிக்கிற, உனக்கு கொடுக்குற மரியாதையை நீ அங்கே கெடுத்துக்கிற. இதுதான் உண்மை. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், உன்னைய வந்து இந்த மீடியா முன்னால் நல்லவளாக காட்டணும். சரி, இவ்வளவு நாள் எப்படியோ போனான், இப்போ சிக்காவுடைய கட்டுப்பாட்டில் நல்லபடியாக இருக்கிறா, நல்லபடியாக ஒரு ஏதோ அவர் கூட வந்ததுக்கு சேர்ந்ததுக்கு 4 காசை சம்பாரிச்சா ஒரு வீடை கட்டினா நல்ல நகை நட்டோட நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வாங்குறதுக்கு பாரு. அதை விட்டுவிட்டு நீ ஏன் அவளுக்கு அதை பண்ண, நீ ஏன் இதை பண்ண, ஏன் உன் மகன் அவங்களா போக மாட்டாங்களா, நைட்டே பாண்டிச்சேரிக்கு பஸ் ஏறி போயிட வேண்டியதானே? நேற்று என்னைய கேட்குறான், நைட்டே பஸ் ஏறி போயிருக்க வேண்டியதானே, அங்கே உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நீ ஏன்ப்பா அவ்வளோ கவலைப்படுற அப்படிங்கிற. நான் போனால் நீ என்ன, நான் ஏன் பஸ்ஸில் போகணும்? கார் எடுத்திருந்தா 20 லிட்டர் பெட்ரோலை போட்டேன்னா போயிட்டே இருப்பேன் நான். வரும்போது பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உனக்காக ஊர் ஊராக சுற்றுறேன் நான், கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலையிறவன், என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு அலைய மாட்டேனா? அதனால் ஒரே வார்த்தை உனக்கு சொல்லிக்கிறது, நியாயமாக போ. மரியாதையை நீ கெடுத்துக்கிறாத. உனக்குன்னு கொடுக்குற மரியாதையை நீ காப்பாற்றிக்க. இப்பயுமே இந்த நான் கிளம்பிட்டேன், என் வீட்டுக்கு தான் போகிறேன். அவங்க பாண்டிச்சேரியில் இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு என்ன வேணும், என் பேரனுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போய் மீனோ கறியோ வாங்கிட்டு போய் சமைச்சு கொடுத்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து லைவ் போட்டு அதுக்கப்புறம் வர்றேன். இஷ்டம் இருந்தால் என்னை ஏற்றுக்க, இல்லையா நீ அப்படியே உன் வீட்டில் இருக்கேன்னு சொன்னாலும் இருந்துக்கிற சொல்லு, நான் இருந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ உன் வேலையை பார்த்துக்க, உனக்கு வேணுங்கிறத நீ வாங்கி நீ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு உன் பிள்ளைகளை பார்த்துக்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தானே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டு போய் ஹாஸ்டலில் விடு, இல்லைன்னா பஸ்ஸில் ஏற்றி விடு. என்னைய வந்துக்கிட்டு கார் எடுத்துகிட்டு வரலாம் சொல்லாத, நான் இனிமேல் வரமாட்டேன். இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்கு, முடிஞ்சு போச்சு. என்னை தேவையில்லாமல் சும்மா இருந்தவனை சுரண்டி விட்டது நீ தான், சரியா? பார்த்துக்கலாம், பாய்.